Hello friends, welcome to Indraya Special. இன்றைய பொழுது இனிய பொழுதாக உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் தோழி தேன்மொழி. நான் இன்னைக்கு ஒரு சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் போட்டிருக்கேன். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது ஸ்நாக்ஸ் வீட்டில் இல்லைன்னு கவலைப்பட வேண்டாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. எப்பயும் கடையிலே வாங்கி கொடுக்காம ஒரு முறை ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான். நம்ம வடை அப்படின்னு சொன்னாலே ஊற வச்சு அரைச்சி தான் செஞ்சிருப்போம். ஒரு முறை இதை மாதிரி அரைக்காம ஊற வைக்காம செஞ்சு பாருங்களேன். இன்ஸ்டன்டான அவல் வடை தான் நான் போட்டிருக்கேன். ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப சிம்பிளா செஞ்சு முடிச்சிடலாம். பத்து நிமிஷம் இருந்தா போதும். இதுக்கு நான் முதல்ல அவல் எடுத்திருக்கேன். வெள்ளை அவல் தான் என்கிட்ட இருந்துச்சு. நீங்க சிகப்பு அவல் இருந்தாலும் எடுத்துக்கலாம், ரொம்ப ஹெல்த்தியாவே இருக்கும். அந்த அவலை ஒரு கப் எடுத்திருக்கேன். எடுத்து தண்ணி நல்லா ஒரு மூணு நாலு டைம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருங்க. அதுலயே நல்லா நம்மளுக்கு அவல் ஊறி வந்துடும். தண்ணி நல்லா ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி வடிகட்டி வச்சிருக்கேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போட்டு ஒரு பவுலில் போட்டுக்கிறேன். இப்போ இது கூடவே நான் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே இஞ்சி சின்ன துண்டு கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துருக்கேன் வாசனைக்காக. கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். என்கிட்ட புதினா இருந்துச்சு, அதை நான் நாலு இலை போட்டுக்கிட்டேன். புதினா போட்டிங்கன்னா வாசனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பச்சை மிளகாய் காரத்துக்கு போட்டிருக்கேன். இப்போ இது கூடவே நான் ரவை ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்க ரவைக்கு பதிலாக கடலை மாவு கூட சேர்த்துக்கலாங்க, இன்னுமே கொஞ்சம் நல்லாவே கிடைக்கும். இப்போ இது கூட தயிர் ஒரு அரை ஸ்பூன் போட்டுருக்கேன். ரொம்ப புளிச்ச தயிர் வேண்டாம். போட்டுட்டு Salt கடைசியில போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தயிர் அவல்ல இருக்க தண்ணியே உங்களுக்கு போதுமானதா இருக்கும். தேவைப்பட்டா தண்ணியில தெளிச்சுக்குங்க. நான் நல்லா பிசைஞ்சு விட்டுருக்கேன். பிசைஞ்சு விட்டுட்டு இப்போ பாருங்க, கொஞ்சம் கலருக்காக மஞ்சத்தூளும் மிளகாய்த்தூள் காரத்துக்கும் போட்டிருக்கேன். ஏன்னா பச்சை மிளகாய் காரம் பத்தாதுன்னு சொல்றதால. நீங்க வேணாம்னா ஸ்கிப் பண்ணிடலாங்க. போட்டுட்டு தண்ணி லைட்டா ஊற்றி தெளிச்சு விட்டுருக்கேன். தெளிச்சு இந்த மாதிரி வடை மாதிரி தட்டி எடுத்துருங்க. உங்களுக்கு வடையே செய்ய தெரியாது, ஆனா வடை சாப்பிடணும்னு ஆசை இருக்கா, ஒரு மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பாருங்களேன். இதை யாருமே உங்களுக்கு அவல் செஞ்ச வடைன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவு டேஸ்டா இருக்கும், கிறிஸ்பியாவும் இருக்கும். சிம்பிளா செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா எல்லாம் தட்டி எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துருங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு கடலைப்பருப்பு வடை மாதிரி நல்லா ஷேப்பா அழகா வந்திருக்கு. நல்லா பார்க்கவே நல்லா மெரூனா இருக்குங்களா, சாப்பிட்றதுக்கும் நல்லாவே மொறு மொறுன்னு இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டில் இருக்க சிம்பிளான பொருள் வச்சு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.